மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெட்கமில்லாமல் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பதவி விலக கோரும் சுமந்திரன். விடுதலை புலிகள் இதை செய்யவில்லை. திருமலை புத்தர் சிலை விவகாரத்தால் சபையில் சீற்றமடைந்த சாணக்கியன். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் சம்பவ இடத்திற்கு சென்ற அந்த தரப்பு எம்பி விரட்டி அடிப்பு. போதைப் பொருளுடன் கைதான யாழ் பல்கலைக்கழக மாணவன் வெளியான தகவல். ஜேவிபியின் கையிருப்பில் கோடிக்கணக்கான பணம் அம்பலப்படுத்தும் உதய கம்மன்பில. எதிர்க்கட்சியினருக்கு எதிராக வீதிக்கு இறங்கிய மலையக மக்கள் தேங்காயுடைத்து எதிர்ப்பு. வெடிக்க தயாரான நிலையில் மெகசின் சிறைச்சாலை சாமர சம்பத் எச்சரிக்கை. முன்னாள் பிரதமருக்கு மரண தண்டனை விதிப்பு வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் அனைத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தனது பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கோரியுள்ளார். திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலை நிறுவப்பட்டமையை கண்டித்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். திருகோணமலை சம்பவம் தொடர்பில் சுமந்திரன் தனது உத்தியோகபூர்வ முகநூலில் பதிவொன்றினை இட்டு இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தேசிய மக்கள் சக்தி அரசும் பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமாக அடிபணிவதை இலங்கை தமிழரசு கட்சி கேவலமாக காண்கிறது. நேற்றிரவு அமைச்சரின் கட்டளைப்படி திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சிலை போலீசாரினால் அகற்றப்பட்ட போது அரசாங்கம் இனவாத எண்ணமில்லாமல் சரியாக நடந்து கொள்கிறது என்று சிலர் நினைத்தார்கள் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலையில் சட்டவிரோதமாக புத்தர் சிலையை வைத்ததாக கூறப்படும் விடயத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். விடுதலை புலிகளின் முப்பது வருட யுத்த காலத்தில் கூட அவர்கள் பௌத்த இனத்தின் எந்தவொரு பௌத்த சின்னங்களும் அவர்களால் அளிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய சபை அமர்வின் போது அவர் இது குறித்து கடும் துணியில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், நீங்கள் அரசியல் செய்வதற்காக சட்டவிரோத விடயம் ஒன்றுக்கு ஆதரவளிக்க கூடாது என்பதை தயாசிரி ஜெயசேகரவுக்கு நான் தெரிவிக்கின்றேன். ஆனால் பொது பாதுகாப்பு அமைச்சரும் சிலையை பாதுகாக்கவே எடுத்துச் சென்றோம். சிலையை அங்கு வைத்தது தவறில்லை என்று தெரிவித்தார்கள். அமைச்சருடைய இந்த கருத்தை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். முப்பது வருடங்கள் யுத்தம் நடைபெற்ற வடக்கு கிழக்கில் எந்த ஒரு பௌத்த சின்னங்களும் விடுதலை புலிகளால் கூட அளிக்கப்படவில்லை.
தமிழ் மக்கள் இரவோடிரவாக சென்று சிலைகளை உடைக்கின்ற மக்கள் அல்ல. சட்டவிரோதமான விடயங்களை எதிர்த்தாலும் இன்னொரு மதத்தின் சிலையை உடைக்கின்ற அளவுக்கு கேவலமான எண்ணம் கொண்ட இனம் தமிழினம் அல்ல. ஆனால் சைவ ஆலயங்களையும் கிறிஸ்தவ ஆலயங்களையும் அழித்த இனமும் இங்கு இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை அமைந்துள்ள இடத்திற்கு சென்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமன விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை தொடர்பில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்த சூழலில் குறித்த பகுதியில் ஒன்று திரண்டிருந்த பௌத்த தேரர்கள் மற்றும் பெரும்பான்மை இன மக்களால் பதற்றமான சூழ்நிலை ஒன்று உருவாகியது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமனவை அங்கு ஒன்று திரண்டிருந்த பௌத்த மக்கள் கடுமையாக விமர்சித்தனர். தவறான வார்த்தைகளால் அவரை பேசியதுடன் அங்கிருந்து அவர் வெளியேறும் வரை கூச்சலிட்டுள்ளனர். மேலும் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவையும் கடும் வார்த்தைகளால் அவர்கள் விமர்சித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஊவா பரணமகம பிரதேசத்தைச் சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் கல்வி கற்கும் இரண்டாம் வருட பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது மாணவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் கந்தர்மடம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்ட குறித்த மாணவரிடமிருந்து முப்பத்தி மூன்று கிராம் இருநூற்றி முப்பது மில்லி கிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜேவிபி மற்றும் என்பிபி ஆகியன எதிர்க்கட்சியாக இருந்தபோது அவர்களிடம் கோடிக்கணக்கான பணம் கையிருப்பில் இருந்ததாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், சமூக வலைதளம் மற்றும் ஊடகங்களினூடாக எம்மை கடுமையாக சாடியமைக்கு அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். எம்மை பிரபலமாக்கியுள்ளனர். இன்று இந்த நாட்டின் பாடசாலை மாணவர்கள் முதல் தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக இடம்பெற்ற முதலாவது பேரணி எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடை பகுதியில் இடம்பெற உள்ளது என்பதை அறிந்துள்ளனர். இந்த பேரணி தொடர்பில் பிரச்சாரம் மேற்கொள்ள அரசாங்கத்திடம் உள்ள பணத்தை போலவே எம்மிடம் பணம் இல்லை. ஜேவிபி மற்றும் என்பிபி ஆகியன எதிர்க்கட்சியாக இருந்த போதே பிரச்சாரத்துக்கு அவர்களிடம் கோடிக்கணக்கான பணம் கையிருப்பில் இருந்தமை அனைவரும் அறிந்த விடயமாகும். பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் பின்னணி எம்மிடம் இல்லாத இந்த சந்தர்ப்பத்தில் பேரணி தொடர்பில் பிரச்சாரம் செய்த அரசாங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் அதிக தலைகளை காண முடியும் என்ற நம்பிக்கையுள்ளது.
இது ஜனாதிபதிக்கு எதிரானதாகவோ அல்லது அரசாங்கத்தை வெளியேற்றுவதற்கான பேரணியோ அல்ல. அரசாங்கத்திற்கு இன்னும் நான்கு வருடங்கள் உள்ளன. அந்த காலப்பகுதியில் அரசாங்கம் பொதுமக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தியே நடைபவனியில் ஈடுபடவுள்ளோம். அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை மீள நிறைவேற்றுவதில் உள்ள தவறு என்ன? அடக்குமுறையும் ஊழலையும் விரைவில் முடிவுக்கு கொண்டு வருமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவது தவறா? அரசாங்கத்தை வலுப்படுத்தவே நாம் எதிர்பார்த்துள்ளோம். மாறாக அரசாங்கத்தை வீழ்த்துவது எமது எண்ணமல்ல. திசை காட்டியுடன் நம்மை ஒருபோதும் ஒப்பிட வேண்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் வன்முறையினூடாக ஆட்சி அதிகாரத்தை பெற்றதை போன்றதொரு எண்ணம் எம்மிடமில்லை. தேர்தல் இடம்பெறும் வரை காத்திருப்போம். இருப்பினும் அரசாங்கம் செல்லும் வழி முறையற்றது. அடக்குமுறையாளர்கள், ஊழல்வாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் பொய்க்காரர்களை கொண்டதாக இருக்குமாயின் அதை மக்களுக்கு தெரியப்படுத்த நாம் ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தற்போதைய அரசாங்கத்தினால் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த ஊதியத்தை அதிகரிக்க திரைசேரியிலிருந்து இருநூறு ஒதுக்கப்பட்டதற்கு எதிராக சில எதிர்க்கட்சி எம்பிக்கள் நடத்திய போராட்டத்துக்கு எதிராக நோர்வுட் பகுதியில் உள்ள தோட்ட தொழிலாளர்கள் நேற்று மதியம் தங்கள் எதிர்ப்பை காட்ட நூற்றி எட்டு தேங்காய்களை உடைத்து தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்கள் வரலாற்றில் போராட்டங்கள் மற்றும் வேலைநிறுத்தங்கள் மூலம் ஊதியத்தில் ஒருபோதும் அதிகரிப்பு பெறவில்லை. வரலாற்றில் முதல் முறையாக ஜனாதிபதியும் தற்போதைய அரசாங்கமும் எந்தவொரு வேலை நிறுத்தங்கள் அல்லது போராட்டங்கள் இல்லாமல் நானூறு சம்பளத்தை வழங்க நடவடிக்கை எடுத்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தோட்ட அரசியல்வாதிகளும் சில எதிர்க்கட்சி பிரமுகர்களும் தோட்ட மக்களின் துன்பங்களை அங்கீகரிக்கவில்லை. மேலும் அவர்களின் துன்பங்களை அங்கீகரிக்கும் ஆட்சியாளர்களுக்கு எதிர்காலத்தில் தங்கள் முழு ஆதரவை வழங்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். சிறைச்சாலைகளில் அதிகப்படியான நெரிசலால் மேகசின் சிறைச்சாலை வெடிக்க தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதனால் இரவு நேரங்களில் சுமார் ஐநூறு கைதிகள் நிற்கின்ற நிலையிலேயே உறங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கான செலவு தலைப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சிறைச்சாலைகளின் உத்தியோகபூர்வ கொள்ளளவு பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாக இருக்கும் நிலையில் தற்போது சுமார் முப்பத்தி ஏழாயிரம் கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த அதிகப்படியான நெரிசல் நிலைமையை காரணமாக சிறைச்சாலைகளின் நிலைமை மிக மோசமாக உள்ளது. அதிகப்படியான நெரிசலால் மகசின் சிறைச்சாலை வெடிக்க தயாராக இருக்கின்றது. இரவு நேரங்களில் சுமார் ஐநூறு கைதிகள் நிற்கின்ற நிலையிலேயே உறங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கைதிகளுக்கு போதுமான கழிப்பறைகள் வசதிகள் இல்லை. இந்த நிலை நீடித்தால் எந்த நேரத்திலும் சிறைச்சாலைகளில் பாரிய குழப்பங்கள் வெடிக்கக்கூடும்.
அண்மையில் ஒரு கைதி சிஆர்பி சிறைக்கூடத்தின் பெரிய மதிலை தாண்டி தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவத்தின் போது இருவர் காயமடைந்தனர். தப்பிச் சென்ற கைதியை இன்று வரை பிடிக்க முடியவில்லை. அதே நேரம் பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கைதிகளுக்கு போதுமான அதிகாரிகளே உள்ள நிலையில் அவர்களால் முப்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட கைதிகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் உள்ளது. சிறைச்சாலை காவலர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்யும் கட்டாயத்தில் உள்ளதால் இது அவர்களின் செயல்திறனையும் உளவியலையும் கடுமையாக பாதிக்கின்றது. இந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண மேலும் பல சிறை கட்டிடங்கள் மற்றும் சிறைக்கூடங்களை கட்டியெழுப்ப உடனடியாக விலை மனுக்கள் கோரப்பட வேண்டும். இதன் மூலம் நெரிசலை குறைக்க வேண்டும் என சாமர சம்பத் தசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து அந்நாட்டு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு மாணவர்கள் தலைமையிலான போராட்டங்களை வன்முறையில் ஒடுக்கியதற்காக மனித குலத்திற்கு எதிராக குற்றங்களுக்காக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் மக்கள் போராட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திடீரென ஏற்பட்டது. அதன்போது இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களில் சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் உயிரிழந்ததுடன் பல ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்ததாக ஐக்கிய நாடுகள் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அப்போது பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ரகசியமாக தப்பித்து இந்தியாவில் தஞ்சமடைந்தனர். இன்று வரை அவர் இந்தியாவில் தான் வசித்து வருகின்றார். நடத்த போராட்டங்களை ஒடுக்கியதில் சூத்திரதாரி மற்றும் முக்கிய கருவியாக இருந்ததாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்தியாவில் தலைமறைவாக இருக்கும் ஷேக் ஹசீனா நீதிமன்ற உத்தரவுகளை மீறி விசாரணைக்கு முன்னிலையாகாததால் அவர் தலைமறைவாக இருக்கும் நிலையிலேயே இந்த விசாரணை நடாத்தப்பட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.